Guru Sukran life astrology.
நாளைக்கு நம்ம ராசிக்கு நல்லது நடக்குமான்னு நாளைக்கு காலையில பேப்பரை பார்க்க வேண்டாம். குருசுக்ரனோட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் நம்மளோட நாளைய ராசி பலனை இன்னைக்கே சொல்றாரு. வாங்க கேக்கலாம்.
5/7/2017 சித்திரை மாதம் 22ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, தசமி திதி. மக நட்சத்திரம் காலை 9 மணி வரை, பிறகு பூர நட்சத்திரம். மரண யோகம் காலை 9 மணி வரை, பிறகு சித்த யோகம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை.
சுக்கிரமூர்த்தி சுபமிகுவாய், வக்கரகமின்றி வரமிகு தருவாய். வெள்ளிச் சுக்கிரன் வித்தகன் வேந்தா அள்ளிக் கொடுப்பாய் அடியார் கருள். இன்று புதிய பொருட்கள் எதுவும் வாங்க வேண்டாம். மேஷ ராசி நேயர்களே, நற்செயல்களால் பாராட்டப் பெறுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, மனமகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். சிறு பிரயாணங்கள் தோன்றும். மிதுன ராசி நேயர்களே, வேண்டிய பொருட்களை வாங்கி மகிழும் நாள். சிறு ஓய்வு உங்கள் டென்ஷனை குறைக்கும். கடகராசி நேயர்களே, அவ்வப்பொழுது மனதில் கவலைகள் தோன்றி மறையும். இறை வழிபாடு, மெடிடேஷன் உங்களுக்கு மிகவும் நல்லது.
Guru Sukran life astrology.
சிம்ம ராசி நேயர்களே, சங்கடங்கள் தீர சூரிய பகவானை வணங்குங்கள். சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக இன்று உண்டு. கன்னியா ராசி நேயர்களே, கவலைகள் தீரும் நாள். வேண்டிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டிலும் உங்களுக்கு சந்தோஷம் பொங்கும். துலாம் ராசி நேயர்களே, பண வரவு பெருகும் நாள். புதிய நண்பர்கள் வட்டம் விரிவடையும். ஆதரவு கரம் பலர் இன்று உங்களுக்கு நீட்டுவார்கள். விருச்சிக ராசி நேயர்களே, அமைதியுடன் காணப்படுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சங்கடங்கள் தீரும்.
Guru Sukran life astrology.
தனுர் ராசி நேயர்களே, வீட்டிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் கவனத்துடன் செயலாற்றுவீர்கள். பணப்பற்றாக்குறை நீங்கும். மகர ராசி நேயர்களே, வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை வாங்கி மகிழும் நாள். பிள்ளைகளாலும் குடும்பத்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. கும்ப ராசி நேயர்களே, மனைவி மக்களிடம் சந்தோஷமாக இருப்பீர்கள். புதிய நட்புகள் விரிவடையும். ஆதாயம் பெருகும் நாள். மீனராசி நேயர்களே, எதிலும் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். பண வரவு உண்டு.
ஆதாயம் பெறுவீர்கள். இதேபோல் நாளைய ராசி பலனை இன்றே தெரிந்து கொள்ள எங்கள் gurusukran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். gurusukran ஃபேஸ்புக் பேஜை லைக் செய்யவும். வாழ்க வளமுடன்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், வேலை, உடல்நிலை, சொத்துன்னு உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் குரு சுக்ரனுக்கு உடனே கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் 15 வருட அனுபவம் மிக்க பிரபல ஜோதிடர்கள் உங்கள் ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்களோட நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க அல்லது gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.